காலை வணக்கங்க. இன்றைக்கி டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஜாதகத்தை பற்றி பார்க்கலாம். அயனா, அப்பா பேர் மாதவன், அம்மா பேர் அன்னலட்சுமி. இவங்களோட பூர்வீகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வடவள்ளி, இந்து நாடார். இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. படிப்பு வந்து பிஎஸ்டி முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்ட கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸர் மாப்பிள்ளையாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்து நாடார் மணமகன் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வந்து பார்த்திங்கன்னா பரணி ஆயில்யம், மிருகசீரிசம், பூராடம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை நட்சத்திரத்து இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு திருப்பூர் தேவிமணிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே அனைத்து சமுதாய வரன்களும் இங்கே பதிவு செஞ்சிட்ருக்குங்க. ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா நீங்கள் இங்கே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. தயவு செஞ்சு அனைத்து சமுதாயத்தை சார்ந்த பிசி எம்பிசி சமுதாயத்துக்கு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து இப்போதைக்கு ஜாதகங்கள் நிறையாக ம வந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் இங்கே இருக்க அனைத்து குழந்தைகளுக்கும் நிறைவாகவும் விரைவாகவும் வரன் அமையட்டும். அதாவது இது திருமண பதிவு வந்து உங்களுக்கு லைவ்லேயே பதிவு செய்கிறத அப்போவே போட்டுருவேங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.